சித்த மருத்துவ கல்லூரி மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த இந்திய மருத்துவத்திற்காக இந்தியாவில் துவக்கப்பட்ட முதல் கல்லூரி நம் அரசு சித்த மருத்துவ கல்லூரி. ஒட்டுமொத்த இந்திய மருத்துவத்திற்காக இந்தியாவில் துவக்கப்பட்ட முதல் கல்லூரி நம் அரசு சித்த மருத்துவ கல்லூரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்துகளிலிருந்தே அதற்குரிய நடவடிக்கைகள் ஒன்றொன்றாக நடக்கப்பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுக்கு பின் அது முழுமையான ஒரு சித்த மருத்துவ கல்லூரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுக்கு பின் அது முழுமையான ஒரு சித்த மருத்துவ கல்லூரியாக வடிவமைக்கப்பட்டு முதலில் குற்றாலத்தில் வருவதாக இருந்து அதன்பின் நடைமுறை காரணமாக இங்கே பாளையங்கோட்டையில் அரசு சித்த மருத்துவ கல்லூரியாக பரிணமித்து இன்று அறுபது ஆண்டுகளை எட்டியிருக்கிறது. மூத்த அமைச்சர் பெருமக்களே மற்றும் சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களே, சித்த மருத்துவர்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், சித்த மருத்துவ ஆராய்ச்சி நிலையங்கள், தேசிய சித்த மருத்துவ நிறுவனம், மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம், இதை தாண்டி தமிழகம் எங்கும் தனிப்பயிற்சியில் பயிற்சி செய்வது செய்து கொண்டிருப்பதோடு உலகெங்கும் இருக்கக்கூடிய பல்வேறு பல்கலைக்கழகங்களில் இந்த அரசு சித்த மருத்துவ கல்லூரியில் பயின்ற மாணவர்கள் மாபெரும் ஆய்வு துறையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். அதில் மிக குறிப்பாக உலகில் கோலோச்சிக் கொண்டிருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களான கார்னல் பல்கலைக்கழகத்தில் இங்கு பாளையங்கோட்டை அரசு சித்த மருத்துவக் கல்லூரியில் படித்த ஒரு மேற்படிப்பு படித்த டாக்டர் டேவிட் வந்து இன்னைக்கு அங்க மல்டிபிள் மயலோமாவில் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார். அதேபோல் நிறைய டாக்டர் சாம்சன் அவங்க ஒரு பெரிய ஆராய்ச்சியில இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் மிகப்பெரிய மருந்து செய் நிறுவனங்கள்ல, மூலிகை ஆராய்ச்சி நிறுவனங்கள்ல பல்வேறு மருத்துவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்க அரசாங்கத்தால் புற்றுநோய் ஆராய்ச்சிக்காக வழங்கக்கூடிய ஒரு மாபெரும் விருதை இந்த பாளையங்கோட்டை சித்த மருத்துவ கல்லூரியில் படித்த டாக்டர் ஜெகதீசன் பெற்றிருக்கிறார். இந்த சித்த மருத்துவ கல்லூரி என்பது மருத்துவர்களை உருவாக்குவதோடு உலகெங்கும் கோலோச்சக்கூடிய ஆய்வு அறிஞர்களையும் உருவாக்கி கொண்டிருக்கிறது. அப்படியாப்பட்ட விழாவில் இன்றைக்கு இந்த மருத்துவக் கல்லூரி வரலாற்றில் முதல் முறையாக அறுபத்தி நாலில் துவக்கப்பட்ட கல்லூரி துவக்கப்பட்ட போது இருந்த மருத்துவர்கள் இருந்து இன்று முதலாம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிற மாணவர் வரை இன்று காலை முதல் அத்தனை மருத்துவர்களும் இங்கே ஒருங்கே அமைந்து இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாபெரும் விழாவிற்கு கருணை கூர்ந்து இத்தனை அதிகாரிகளும் இத்தனை அமைச்சர் பெருமக்களும் வந்திருப்பது உண்மையிலேயே பெருமகிழ்ச்சியை அளிக்கிறது. இந்த விழாவிற்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய திருச்சி மலைக்கோட்டை, அதில் இன்னொரு மலைக்கோட்டையாக இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு கே என் நேரு அவர்கள், நிர்வாக மக்கள் மாண்புமிகு மா நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் நமக்கு தலைமையேற்க வந்திருக்கிறார்கள். அவர்களை ஒட்டுமொத்த விழாக்குழு மருத்துவர்கள் சார்பாக வருக வருக என கைகூப்பி வரவேற்கிறேன். இந்த விழாவின் நாயகராக, சிறப்பு விருந்தினராக நானும் மருத்துவர் கண்ணன் அவர்களும் பலமுறை அவர்களை சந்தி சந்தித்திருக்கிறோம். நம் மக்கள் நல்வாழ்வுத்துறை, சித்த மருத்துவத்துறை உள்ளிட்ட மக்கள் நல்வாழ்வுத்துறை மற்றும் மருத்துவத்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய மருத்துவர் மா சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ளார்கள். அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். மற்றும் நம் நெல்லை சார்ந்து, திருநெல்வேலி சார்ந்து நம் நெல்லைக்கு பல்வேறு விஷயங்களை கொண்டு வர வேண்டும், குறிப்பாக ரயில்வே நிர்வாகங்களில் எல்லாம் நிறைய திருநெல்வேலி கொண்டு வர வேண்டும் பாராளுமன்றத்தில் குரல் எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு உயர் திரு ராபர்ட் புரூஸ் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் இந்த திருநெல்வேலி மாநகராட்சியினுடைய மேயர் உயர் திரு ஜி ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். நம்முடைய துறையினுடைய செயலர், நாம் பல்வேறு நமக்கு நம் நலவாழ்வுத்துறை சார்ந்து, சித்த மருத்துவத்துறை சார்ந்து நாம் பல்வேறு விஷயங்களுக்காக நான் இருக்கக்கூடிய திட்டக்குழு சார்ந்தும் கல்லூரி சார்ந்தும் பல முறை சென்று சந்திக்கும் போதெல்லாம் இன்முகத்தோடு நமக்காக பல நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறையினுடைய முதன்மை செயலாளர் முனைவர் பி செந்தில்குமார் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். அடுத்தபடியாக நம் மருத்துவத்துறையினுடைய சித்த மருத்துவத்துறையினுடைய இந்திய மருத்துவத்துறையின் ஆணையராக இருக்கக்கூடிய திருமதி எம் விஜயலட்சுமி அம்மா அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றேன். அதோடு இந்த சித்த மருத்துவக் கல்லூரி இயங்கிக் கொண்டிருக்கின்ற பொருணை நதியின் கரையில் இருக்கக்கூடிய இந்த திருநெல்வேலியினுடைய ஆணையாளர் ஆணையாளராக திருநெல்வேலி மாநகராட்சியின் ஆணையாளராக இருக்கக்கூடிய மருத்துவர் மோனிகா ராணா அம்மா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். அடுத்தபடியாக இந்த இந்த கல்லூரியில் இப்படி ஒரு விழா நடக்கிறது, இந்த விழாவில் எங்கள் ஊரில் நடக்கக்கூடிய விழா, அதற்கு நானும் பங்கேற்று சிறப்பு செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு இன்முகத்தோடு வந்திருக்கக்கூடிய முன்னாள் சபாநாயகர் திரு ஆவுடையப்பன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன்.